அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில புதிய பொருள் உத்தரவாகி பூஜை நடந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தோட முதல் உத்தரவு இது. கொங்கு நாட்டு பகுதி மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடியது இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளை. அதை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கயத்திற்கு அருகில் உள்ளது சிவன்மலை. இந்த சிவன்மலையில அருள் பாலிப்பவர் முருகப்பெருமான். இந்த சிவன்மலையில மலை மேல இருக்கக்கூடியதுதான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிற கண்ணாடி பேழை. இந்த உத்தரவு பெட்டியில வைத்து பூஜையாகக்கூடிய பொருள் வந்து சமுதாயத்துல ஏதாவது ஒரு வித தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருந்துட்டு வருது. இப்போ இந்த பொருள் வந்து எப்படி உத்தரவாகுது அப்படின்னு பார்த்தா, முருகப்பெருமான் தன்னுடைய பக்தரோட கனவுல தோன்றி இந்த பொருளை வந்து ஒரு குறிப்பால உணர்த்துகிறாரு. அந்த பொருளை குறிப்பால் உணர்ந்து கொண்ட அந்த பக்தர் சிவன்மலை தேவஸ்தானத்துல வந்து சொல்லும்போது முருகப்பெருமான் கிட்ட வந்து பூ போட்டு பார்த்து அது அந்த தகவல் உண்மைதானா அப்படின்னு நிரூபணம் ஆனதுக்கு அப்புறம்தான் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில அந்த பொருள் வந்து வைக்கப்படுது. இந்த பொருள் எது வரைக்கும் அப்படின்னா அடுத்த உத்தரவு வரும் வரைக்கும் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில அந்த பொருள் வைத்து பூஜை நடைபெற்று கொண்டிருக்கும். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி தை மாதம் இருபத்து ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசை தினத்தன்று சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு படி நெல் வைத்து பூஜையாக உத்தரவாகியுள்ளது. ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவில்ல இன்று வந்து கொடியேற்றம் நடைபெற்றிருக்கு. குண்டம் திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒரு படி நெல் வைத்து பூஜையாக உத்தரவாயிருக்கு. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி தை அமாவாசை தினத்தன்று சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு படி நெல் வைத்து பூஜை நடைபெற்று வருகிறது. இவ்வுலகம் செழிக்க அனைத்து வளங்களும் மக்களுக்கு கிடைக்க சிவன்மலை ஆண்டவனை வணங்கி இப்பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.